Bismillah, alhamdulillah, assalatu wassalamu ala rasulillah. Rabbi shrah li sadri wa yassir li amri wahlul uqdatan min lisani yafqahu qawli. Ad-darsul akhir tadribatun ala ma sabaq. Meem சாக்கினா. குரானில் மீம் சாக்கினா வந்து ஒன்று அடையாளமிடப்பட்ட ஒரு மீம் சாக்கினா இருக்கும், அப்புறம் அடையாளமிடாமல் ப்ளைனாக இருக்கிற மீம் சாக்கினா இருக்கும். இந்த அடையாளம் இல்லாமல் வர்ற மீம் சாக்கினா எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த மீம் சாக்கினாக்கு அடுத்து ப வந்திருக்கும், இல்லைனா மீம் சாக்கினாக்கு அடுத்து இன்னொரு மீம் வந்திருக்கும். அப்போனா மட்டும்தான் அந்த மீம் சுக்கூனுக்கு வந்து அடையாளம் இல்லாத ஒரு மீம் சாக்கினாவாக அது இருக்கும். ஸோ இப்போ வந்து ப வந்துச்சு அப்படின்னா, மீம் சுக்கூனுக்கு அடுத்து ப வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்னென்னா இஹ்ஃபா ஷஃபவி. ஷஃபவினா உதடுன்னு வச்சுக்கலாம், உதடுன்னு சொல்லலாம் அதை. அதாவது உதடில் செய்யப்படுற இஹ்ஃபா, சரியா? நம்ம வந்து நூன் சாக்கினாவுக்கு அடுத்து ப வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், அந்த நூனை வந்து நம்ம மீமா மாற்றுவோம் இல்லையா, எக்குலா பண்ணுவோம். ஆனால் இங்கே வந்து எதையும் நம்ம மாற்ற போகிறதில்ல, மீமை மீமா தான் சொல்ல போகிறோம், பாவா பாவா தான் சொல்ல போகிறோம். ஆனால் மீமை 2 கவுண்ட் சொல்ல போகிறோம். ரொம்ப அழுத்தாமல் உதடு ரெண்டையும் ஒன்றா சேர்க்காம அந்த பேப்பர் கேப், ஒரு பேப்பரை உள்ளே விட்டு எடுக்கிற அளவுக்கு ஒரு கேப் விட்டுட்டு நம்ம வந்து அந்த பாவோட மஹ்ரஜில் மீமை மறைச்சி நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஸோ இதை தான் வந்து இஹ்ஃபா ஷஃபவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சரியா? அடுத்து வந்து மீம் சாக்கினாவுக்கு அடுத்து இன்னொரு மீம் வந்துச்சு அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு உள்ள மீம் சாக்கினாவுக்கு அடையாளம் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க, அடுத்து உள்ள மீமுக்கு ஒரு ஷத்தா கொடுத்துருவாங்க. ஸோ இதை வந்து இஸ்காம் முத்தமாசிலைன் சகீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம சகீராலாம் படித்தோம்ல, அலிஃப் சகீரா, அதே சகீர் தான், சரியா? இந்த மாதிரி வந்தாலும், அதாவது நம்ம இது ஏற்கனவே மீம் ஷத்தா அப்படிலாம் படிச்சிருக்கோம். நூன் சாக்கினா ரூல்ஸில் வந்து மீம் ஷத்தா வந்துச்சுன்னா, மீமுக்கு ஷத்தா வந்துச்சுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்னே நம்ம படிச்சிருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸி, நீங்கள் குரானில் பார்த்தோன்னே நீங்கள் செஞ்சுருவீங்க. இது ஏற்கனவே நீங்கள் பழக்கப்பட்ட விஷயம்தான். ஸோ இதுக்கு பேர் இது, அதை மட்டும் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வந்து இதை தவிர மற்ற எழுத்துக்கள் மீம் சுக்கூனுக்கு அடுத்து வந்துச்சுன்னா அந்த மீமுக்கு சுக்குனோட அடையாளம் மேலே போட்டிருப்பாங்க. அந்த மீமை வந்து நம்ம கிளியராக 1 கவுண்ட்டு தான் சொல்ல போகிறோம். அதாவது இதுஹார் பண்ண போகிறோம், உதட்டில் வச்சு இதுஹார் பண்ண போகிறோம். உதடும் ஒரு மஹ்ரஜ் இல்லையா மீமுக்கு. ஸோ உதடில் ஷஃபவினா உதடு, நம்ம அதில் வச்சு நம்ம இதுஹார் பண்ண போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஹ மீம் சுக்கூன் ஹும், ஃப கஸ்ரா யா சுகூன் ஃபீ, ஹும் ஃபீ, ஹ ஃபத்ஹா அலிஃப் சுகூன் ஹ, ஹும் ஃபீஹா.
ها ضمة ميم سكون هم، فا كسرة يا سكون في، هم في، ها فتحة ألف سكون ها، هم فيها.
லாம் ஃபத்ஹா ல, காஃப் தொம்மா மீம் சுகூன் கும், லகும், தால் கஸ்ரா யா சுகூன் தி, லகும் தி, நூன் தொம்மா நு, லகும் தீனு, காஃப் தொம்மா மீம் சுகூன் கும், லகும் தீனுக்கும், வாவ் ஃபத்ஹா வ, லகும் தீனுக்கும் வ, லாம் கஸ்ரா லி, லகும் தீனுக்கும் வலி, யா ஃபத்ஹா ய, லகும் தீனுக்கும் வலிய, தால் கஸ்ரா யா சுகூன் தி, லகும் தீனுக்கும் வலிய தி, நூன் கஸ்ரா நி, லகும் தீனுக்கும் வலிய தீனி.
لام فتحة ل، كاف ضمة ميم سكون كم، لكم، دال كسرة يا سكون دي، لكم دي، نون ضمة نو، لكم دينو، كاف ضمة ميم سكون كم، لكم دينكم، واو فتحة و، لكم دينكم و، لام كسرة لي، لكم دينكم ولي، يا فتحة يا، لكم دينكم ولي، دال كسرة يا سكون دي، لكم دينكم ولي دي، نون كسرة ني، لكم دينكم ولي ديني.
ஹம்சா கஸ்ரா நூன் ஷத்தா இன், நூன் ஃபத்ஹா ந, இன்ன, ரா ஃபத்ஹா ப ஷத்தா ரப்ப ஃபத்ஹா ப, இன்ன ரப்ப, ஹ தொம்மா மீம் சுகூன் ஹும், இன்ன ரப்பஹும், ப கஸ்ரா பி, இன்ன ரப்பஹும் பி, ஹ கஸ்ரா மீம் சுகூன் ஹிம், இன்ன ரப்பஹும் பிஹிம்.
همزة كسرة نون شدة إن نون فتحة ن، إن، را فتحة با شدة رب فتحة با، إن رب، ها ضمة ميم سكون هم، إن ربهم، با كسرة بي، إن ربهم بي، ها كسرة ميم سكون هم، إن ربهم بهم.
تا فتحة را سكون تر، ميم كسرة يا سكون مي، ترمي. ها كسرة ميم سكون هم، ترميهم. با كسرة بي، ترميهم بي. حا كسرة هي، ترميهم به. جيم فتحة ألف سكون جا، ترميهم بحجارة. را فتحة را، ترميهم بحجارة. تا كسرة تن، ترميهم بحجارة.
تا فتحة را سكون تر، ميم كسرة يا سكون مي، ترمي. ها كسرة ميم سكون هم، ترميهم. با كسرة بي، ترميهم بي. حا كسرة هي، ترميهم به. جيم فتحة ألف سكون جا، ترميهم بحجارة. را فتحة را، ترميهم بحجارة. تا كسرة تن، ترميهم بحجارة.
لام فتحة لا، ها ضم ميم شدهم، ميم فتحة ألف سكون ما، لهم ما. يا فتحة يا، لهم ما يا. شين فتحة ألف مد شا، لهم ما يشاء. همزة ضمة واو سكون أو، لهم ما يشاء. نون فتحة نا، لهم ما يشاءون.
لام فتحة لا، ها ضم ميم شدهم، ميم فتحة ألف سكون ما، لهم ما. يا فتحة يا، لهم ما يا. شين فتحة ألف مد شا، لهم ما يشاء. همزة ضمة واو سكون أو، لهم ما يشاء. نون فتحة ن، لهم ما يشاءون.
மீம் கெஸ்ரா மீம் ஷதா மிம் மீம் ஃபத்ஹ ம மிம்ம.
ميم كسرة ميم شدة ميم ميم فتحة ما مما.
ஹம்சா ஃபத்ஹ லாம் ஷதா அல் லாம் ஃபத்ஹ அலிஃப் சகீரா லா ஹ ضم ميم شدهم ميم فتحة ما اللهم.
همزة فتحة لام شدة اللام فتحة ألف صغيرة لا ها ضم ميم شدة هم ميم فتحة ما اللهم.
تمت بالخير.
تمت بالخير.
அல்ஹம்துலில்லாஹ். அழகான முறையில் முடிச்சு கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். முடிச்சிட்டோம். நம்ம எல்லா சட்டங்களையுமே நம்ம ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிட்டோம். இந்த அளவுக்கு சட்டங்களை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே அழகான முறையில் குரானை ஓதிடலாமா? சரியா? அதாவது சட்டங்களோட பேசிக் நாலேஜ் என்னவோ அது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அல்லா ஆலம் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இதில் ஏதாவது குறை இருந்ததுன்னா அல்லா தஆலா எங்களை பொருந்திக்கிறணும், அதை நிறைவு செஞ்சும் தரணும் இன்ஷால்லா. நாங்கள் எதையாவது சொல்ல மறந்திருந்தாலோ அல்லது விட்டிருந்தாலோ அதை அல்லா தஆலா உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் இன்ஷால்லா. கொண்டு வந்து சேர்ப்பான். துவா செய்யுங்க, யா அல்லாஹ் இந்த கல்வியை எனக்கு முழுமையாக்கித்தான்னு சொல்லிட்டு துவா செய்யுங்க. பெற்ற கல்வியின்படி அமல் செய்கிறதுக்கும் அதை மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிறதுக்கும் ஹவுலையும் குவத்தையும் அல்லா கிட்ட கேட்டு வாங்குங்க. அதுக்காக மன்றாடுங்க, முயற்சி செய்யுங்க, அதுக்கான சூழ்நிலைகளை தேடுங்க. அல்லாஹ் போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதுக்கு கீழே வந்து உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதை பற்றியும் சொல்லிடுறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளூ கலரில் ரக்கம்னு கொடுத்துருக்காங்கம்மா. ரக்கம்னா நம்பர்ஸு. அடுத்து ரெட் கலரில் தரீக்கத்துல் கிதாபி, அதாவது கிதாபில் என்ன மாதிரி எழுதப்பட்டிருக்கும் அப்படின்ற இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹம்சா ஃபத்ஹா இருக்குது, அப்புறம் நூன் ஃபத்ஹா இருக்குது, அப்புறம் அடுத்து ஒரு அலிஃப் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு ஜீரோ குட்டி ஜீரோ கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே 6th lesson எக்ஸசைஸில் நம்ம பார்த்தோம். சரியா? இந்த அலிஃபை வந்து நம்ம எடுக்கக்கூடாது, அதை எடுக்காமல் தான் நம்ம வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதை எப்படி வாசிக்கணும் அப்படின்றத அடுத்து க்ரீன் கலரில் தரீக்கத்துல் கிரா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கிராத்தில் நம்ம எப்படி அதை கொண்டு வரணும், அதை எப்படி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனன்னு தான் வாசிக்கணும். அங்கே அனான்னு இருக்கும், ஆனால் வந்து ஆன அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் எபு சூத்து, அதாவது சாது சுவாதுக்கு மேலே ஒரு சின்ன சீன் கொடுத்துருக்காங்களே, அப்போ நம்ம வந்து சுவாதை யூஸ் பண்ணாமல் அதை சீனாக தான் நம்ம எபசுத்து அப்படி தான் வாசிக்கணும், அதை சீனாக லைட் பண்ணி வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதுதான் இப்போ எல்லாமே இதே தான். அடுத்த காலம் பார்த்திங்கன்னா ரக்கமுல் சூரத், ரெட் கலரில் உள்ளது வந்து சூறாவுடைய நம்பரு, ப்ளூ கலரில் வந்து ரக்கமுல் ஆயத், ஆயத்தோட நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அரபிக்கில் இருக்குது. இதெல்லாம் எங்கெங்கே எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி வாசிக்கணும் அப்படின்றது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்த பேஜ் வந்து டீச்சர்ஸ்க்கான கைட்லைன்ஸ்மா, எப்படி இதை வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஹரக்காத்தோடைய லெசன் படித்தோம்ல, ஹ ஃபத்ஹ ஹ ஃபத்ஹ ஹ அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கணும். சரியா? அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஹ கெஸ்ரா ஹி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும் பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே அரபிக்கில் இருக்குது. எல்லாம் இது வந்து டீச்சர்ஸோட கைட்லைன்ஸ் தான் எல்லாமே. டீச்சர்ஸ் எப்படி என்ன மாதிரி சொல்லி கொடுக்கணும், என்ன மாதிரி இதுக்கு வந்து அந்த இதை அதாவை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம். அல்ஹம்துலில்லாஹ்.
வந்து குரானின் சிறப்புகள், குரான் ஓதுவதின் சிறப்புகள், குரானை ஓதுபவரின் சிறப்புகள் பற்றி நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குரானை நன்கு மனனமிட்டு தங்கு தடையின்றி ஓதுபவர்கள் கடமை தவறாத கண்ணியமிக்க வானவர்களுடன் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட தொடர்ச்சியாக குரானை மனனம் செய்திராவிட்டாலும் அதை சிரமத்துடன் திக்கி திக்கி ஓதுபவருக்கு 2 மடங்கு நன்மை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது மனப்பாடம் செஞ்சு, குரானை மனப்பாடம் செஞ்சு ஹிஃப்ஸு பண்ணி அதை வந்து அழகான முறையில் கிராத்தா ஓதுறவங்க வந்து கடமை தவறாத கண்ணியமிக்க வானவர்களுடன் இருப்பாங்களாம். சில இமாம்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வானவர்கள் வந்து இம்மையிலையும் அவங்களோட கூடவே இருப்பாங்க, மறுமையிலையும் அவங்க கூடவே இருப்பாங்க, அவங்க என்றைக்குமே வந்து அவங்கள விட்டு பிரிய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நமக்கு வந்து நம்ம கூடவே வானவர்கள் இருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து அது எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங்காக இருக்கும் அப்படின்றத நம்ம யோசித்து பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வானவர்கள் கூடவே இருக்கிறது நமக்கு எவ்வளோ நன்மை தரக்கூடியதாக இருக்கும். பலவித ஷைத்தான்களுடைய தீங்கிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியதாகவும் இருக்கும். நம்மளை நன்மையின் பக்கம் ஏவி கொண்டே இருப்பாங்க அந்த வானவர்கள். அந்த மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு வந்து இந்த வானவர்கள் மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடும். அதே மாதிரி வந்து குரானை மனனம் செய்யலைன்னா கூட சிரமத்தோட திக்கி திக்கி ஓதுறவங்களுக்கு 2 மடங்கு நன்மை உண்டாம். ஒரு மடங்கு நன்மையே எவ்வளவுன்னு நமக்கு தெரியாது. இதில் 2 மடங்கு நன்மை அப்படின்றது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவோ, அது நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது.
இதை பற்றி இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்வோட வேதத்தில் இருந்து யார் ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அந்த ஓர் நன்மை வந்து அது போல் 10 நன்மைகளாக ஆக்கப்படும். அலிஃப் லாம் மீம் என்பது ஒரு எழுத்து என்று நான் கூற மாட்டேன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், யோசனை பண்ணி பாருங்க, வெறும் அலிஃப் லாம் மீம்க்கு 30 நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா, அப்போ நம்ம ஃபாத்திஹா சூரா ஓதுனோன்னா அதில் எவ்வளோ நன்மை நமக்கு கிடைக்கும். ஒரு ஒரு நாளும் எத்தனை தடவை நம்ம ஃபாத்திஹா சூரா ஓதுறோம். அப்போது நம்ம அதுக்கு மேலே நம்ம பக்ரா சூரா பக்ராவையோ ஆலு இம்ரானையும் முழு குரானையுமே நம்ம ஓதுனோன்னா நமக்கு எவ்வளோ நன்மை கிடைக்கும் அப்படின்றத நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஓதுறதை வந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஓதுனாங்களோ அந்த மாதிரி ஓதணும். அல்லாஹ்வுக்கு எப்படி பிடிக்குமோ, அல்லாஹ் எப்படி ஓதுனா அல்லாஹ்வோட திருப்தி நமக்கு கிடைக்குமோ அந்த மாதிரி நம்ம ஓதணும். அப்போ தான் நமக்கு இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்கும். குரானை ஓதுறதுல இவ்வளோ நன்மைகள் இருக்குன்னா, அந்த ஓதுற குரானை கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல அவங்களுக்கு கூட அல்லாஹ் தஆலா வந்து நான் வந்து நன்மையை கொடுக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னோட திருமறையில் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. மனிதர்களே, அல் குர்ஆன் ஓதப்பட்டால் வாய்மூடி செவித்தாழ்த்தி அதை கேளுங்கள், அதனால் நீங்கள் இறைவனின் அருளை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், தன்னோட திருமறையிலேயே சொல்றான். ஸோ வந்து ஓதுனா மட்டும் நன்மை கிடையாது, ஓதுறதை கேட்குறதுக்கே நமக்கு வந்து அருள் செய்யப்படுவோமா. அல்லாஹ்வோட ரஹ்மத்துக்காக தான் நம்ம வந்து பல இபாதத்துகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், நம்ம காசுலேருந்து ஜக்காத் கொடுக்குறோம், இவ்வளோ நன்மைகளை நம்ம போட்டி போட்டு செய்கிறோம். ஆனால் அந்த அல்லாஹ்வோட அருளை அடையிறதுக்கு ஒரு சுலபமான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆன் ஓதப்பட்டால் அதை செவி தாழ்த்தி வாய் மூடி செவி தாழ்த்தி கேட்குறதுலையே நம்ம அல்லாஹ்வோட அருளை வந்து நம்ம அடைஞ்சிக்கலாம், அல்லாஹ்வோட திருப்தியையும் நம்ம அடைஞ்சிக்கலாம். ஆனால் அதை கேட்குறதோட மட்டும் நம்ம நின்றுடாம நம்ம அதை கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு அதை கற்றுக் கொடுப்பவர்களும் இருக்கணும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர் குர்ஆனை கற்று மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்பவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து வெறும் குரானை கேட்குறவங்களா மட்டும் இல்லாமல், குரானை ஓதுறவங்களா மட்டும் இல்லாமல், அதை தானும் நல்லபடியாக கற்றுக்கிட்டு மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி தானும் ஓதி மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்குறவங்க தான் உங்களில் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வல்ல ரஹ்மான் நம்மை சிறந்தவர்களில் ஒருவராக ஆக்கி வைக்க கிருபை செய்வானாக. ஆமீன். அடுத்து இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கியாமத் நாளில் குர்ஆன் உடையவரை, அதாவது குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்த நபரை நோக்கி, குர்ஆனை ஓதிக்கொண்டே செல்வீராக, அதன் மூலம் சொர்க்க படித்தரங்களில் முன்னேறி செல்வாயாக. இன்னும் உலகில் நீ குர்ஆனை நிறுத்தி நிறுத்தி ஓதியது போல் இங்கும் நீ நிறுத்தி நிறுத்தி ஓதி முன்னேறுவாயாக. நீ ஓதுகின்ற கடைசி ஆயத்தின் எல்லையில்தான் உனது தங்குமிடம் இருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதாவது சொர்க்கத்துல வந்து பல படித்தரங்கள் இருக்கு, 100 விதமான படித்தரங்கள் இருக்கு அப்படின்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. அதாவது இப்படி இப்போ இந்த உலகத்துல எப்படி நம்ம வந்து மனிதர்கள் வந்து பல படித்தரங்கள்ல வாழ்றோம் இல்லையா? சிலர் வந்து சிங்கிள் பெட்ரூம்ல வாழ்றாங்க, சிலர் டபுள் பெட்ரூம் வீட்டில் வாழ்றாங்க, சிலர் குடிசையில வாழ்றாங்க, சிலர் வந்து வில்லால, பங்களால, அரண்மனைகளில் வாழ்கிற மனிதர்களும் இருக்காங்க, கோட்டைகளில் வாழ்கிற மனிதர்களும் இருக்காங்க. இப்படி இந்த உலகத்துல மனிதர்கள் வாழ்றதுக்குன்னு பல படித்தரங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி வந்து நாளைக்கு மறுமையில 100 விதமான படித்தரங்கள்ல வந்து சுவனம் இருக்கும். அப்போ அந்த சுவனத்துல ஒவ்வொரு படித்தரங்களையும் முன்னாடி கொண்டு போய் விட்டதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா, நீ குர்ஆனை எவ்வளோ தூரம் ஓதுனியோ அதன்படி நல்லமல் செஞ்சியோ அந்த அளவுக்கு நீ ஓதிக்கிட்டே நீ வந்து முன்னேறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தரத்துலையும் நம்ம ஓத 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 நம்மளுடைய தரம் வந்து உயர்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதில் நம்ம வந்து கடைசியாக நம்ம எதை ஓதி முடிக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல நிற்கிறோமோ அதுதான் நம்மளுடைய சொர்க்கத்துடைய படித்தரமாக இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நிறுத்தி நிறுத்தி ஓதி இருப்பாங்கல்ல, இந்த உலகத்தில் நிறுத்தி நிறுத்தி ஓதுனவங்களுக்கும் அது மாதிரி நிறுத்தி நிறுத்தி தான் அவங்களோட படித்தரங்கள் வந்து முன்னேறும். அவங்க ஓதுற கடைசி ஆயத்தில் அவங்களுடைய தங்குமிடம் இருக்கும் அப்படின்றது இந்த ஹதீஸோடைய விளக்கமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குர்ஆனை அடிக்கடி ஓதி அதனை பேணி பாதுகாத்து வாருங்கள். முகமதின் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக திரும்ப திரும்ப ஓதி அந்த குர்ஆனை பாதுகாக்கவில்லை என்றால் அந்த குர்ஆன் கயிற்றால் கட்டப்பட்டிருந்த ஒட்டகம் கட்டிலிருந்து விலகி விரண்டோடுவதை விட மிக வேகமாக உங்கள் உள்ளத்திலிருந்து விரண்டோடிவிடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ குர்ஆனை நம்ம வந்து ஓதுறோம் அப்படின்னா அடிக்கடி அதை நம்ம வந்து revision பண்ணிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குர்ஆனை நீங்கள் அடிக்கடி திரும்ப திரும்ப ஓதலைன்னா அது ஓடிடும், உங்களோட உள்ளத்துலேருந்து ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இந்த உள்ளத்தில் நம்ம குர்ஆனை வந்து பாதுகாக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, திண்ணமாக அல்லாஹ் இந்த வேதத்தின் மூலம் எத்தனையோ கூட்டத்தாரை உயர்த்துகிறான், இன்னும் எத்தனையோ கூட்டத்தாரை தாழ்த்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
இந்த வேதத்தின் மூலம் எத்தனையோ கூட்டத்தாரை உயர்த்துகிறான். உயர்த்தப்பட்ட கூட்டத்தாரும் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த வேதத்தை ஓதுறது மூலியமா, இந்த வேதத்தை பற்றி பிடித்தது மூலியமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறமும் வந்து சஹாபாக்கள் எத்தனையோ உயரமான அந்தஸ்துக்கு அவங்க உயர்த்தப்பட்டாங்க. இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான்லேருந்து அந்த பக்கம் ஸ்பெயின் வரைக்கும் அவங்களுக்கு இந்த உலகத்தில் பாதி அவங்களோட காலடியில் வந்து விழுந்துச்சு. அப்போது குரானை அவங்க பற்றி பிடிச்சது மூலியமா, குரானை கொண்டு அவங்க அமல்கள் செஞ்சது மூலியமா, குரானை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக அவங்க மாற்றிக்கிட்டது மூலியமா இந்த உலகத்தையே அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு அல்லாஹ் தஆலா கொண்டு வந்தான். ஒரு ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு கூட்டத்தாரை வந்து அல்லாஹ் தஆலா அவ்வளோ பெரிய கண்ணியத்துக்கு உயர்த்தினான். இன்னும் வந்து குரானை விட்டு விலகுனது மூலியமா நம்மளோட சமுதாயம் எப்படி தாழ்த்தப்பட்டிருக்குது, குரானை விட்டு தூரமான சமுதாயங்கள் எப்படி அழிக்கப்பட்டுச்சு, எப்படி நசுக்கப்பட்டுச்சு அப்படின்றதையும் நம்ம வரலாற்றில் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ வந்து இந்த குரான் மூலியமாக உயர்த்தப்பட்ட ஒரு சமுதாயத்தான் நம்ம வாழணும். அதுதான் அல்லாஹ் தஆலா நமக்கு குரானை நமக்கு கொடுத்ததுடைய நோக்கமே அதுதான். குரானை பற்றி பிடிச்சா இந்த உம்மத் வந்து உயர்ந்த அந்தஸ்துக்கு போகும் அப்படின்றதையும் அல்லாஹ் தஆலா நமக்கு வரலாற்றில் காமிச்சிருக்கான். அதனால் இந்த குரானை பற்றி பிடித்த சமுதாயமாக நாம் ஆக வேண்டும். அதற்கான எல்லா முயற்சியையும் நாம் செய்ய வேண்டும். குரானின் மூலம் கண்ணியம் பெற்ற கூட்டத்தாராக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்குவானாக. குரானின் மூலம் அந்தஸ்து உயரப்பட்ட சமுதாயமாக நம்மை ஆக்குவானாக. குரானின் மூலம் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் நேசம் பெற்றவர்களாக, நேசத்தை பெற்றவர்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி வைப்பானாக. குரானை அழகான முறையில் ஓதி அதன்படி அமல் செய்த நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மை ஆக்கி வைப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.